Madras mafia company. ஆமாம், முக்கியமாக இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய டிவி வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ண, நல்லா இருக்கும் பட்சத்தில் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக்கு போடுங்க. இதுதான் நம்மளுடைய வேண்டுகோள். கதை என்னங்க, அதாவது ஒரு மிகப்பெரிய தாதா, அவரை பற்றி கடந்த 25 வருடங்களாக சென்னையில் வந்து கோல வச்சிருக்கிறார். அதாவது சென்னையில் உள்ள 200 வார்டுக்கும் 200 பேருக்கு ஏஜென்சிப் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு, 3 மண்டலங்களுக்கு அதுக்கு உள்ள ஏஜென்சிப்பு கொடுத்துட்டு, அந்த அது போல் 3 மண்டலம் 15 மண்டலங்களுக்கு ஏஜென்சிப் கொடுத்துட்டு, அப்புறம் ரீஜனலுக்கு கொடுத்துட்டு, அந்த அங்கே வந்து பண்ணிக்கணும், கலெக்ட் பண்ணிக்கணும். அதில் வந்து கள்ளக்கடத்தல் பண்ணிக்கலாம், போதைப் பொருள் கடத்திக்கலாம், அது மாதிரி அடிதடி குத்து வெட்டி எல்லாத்தையுமே ஏஜென்சிப்பு கொடுத்துறாரு. ஆனால் பாருங்கள், அவர் மேலே ஒரே ஒரு கேஸோ ஒரு எஃப்ஐஆரோ இல்லை. எப்படிங்க? காவல்துறை அதிகாரிகளை கையில் வைத்து கொண்டிருக்கிறார். அவர்களை வைத்து கொண்டால் அவர் மேலே எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கிறதுன்னு பல்வேறு நாடுகளில் பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை காவல்துறை அதிகாரிகள் தான் இருக்குது. அதனால அவர் குத்துவார், வெட்டுவார், அவருடைய ஆட்கள் வெட்டுவாங்க, குத்துவாங்க. அவர் மேலே ஒரு கேஸ் இல்லை, தாக்கு முடிக்க முடியல. என்னாச்சுன்னா நிறைய பேப்பர்லாம் வந்தால் கூட சொல்கிறாங்களே தவிர இல்லை. அப்படி ஒரு ஜட்ஜுக்கு தெரிஞ்சிருது. அவர் சூமோட்டோவா எடுக்கிறார், சூமோட்டோ என்று தானாக முன் வந்து அந்த கோர்ட்டு கேஸை எடுக்குது. என்னப்பா ஆச்சே அப்படின்னு கூப்பிட்டு டிஜிபியை கூப்பிட்டு என்ன அந்த ஆள் இப்படி ஏதோ செய்கிறாங்க, I want என்னென்ன வந்து கொலைகள் நடந்தது, என்னென்ன திருட்டுப்பேர் நடந்தது, இதை கற்பழிப்பு நடந்தது, இதை பற்றியால எனக்கு ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டும்னு சொல்கிறார். என்னடா இது ஒரு டிஜிபியை அவர் ரிட்டையர் ஆக போகிறது நேரத்தை மாதிரி சொன்னோன்னா அவரும் சின்சியராக எடுத்துக்கொண்டு, அவரை கெட்டவராக காட்டவில்லை, சின்சியராக எடுத்துக்கொண்டு செய்கிறார். இல்லை, எப்போதும் பார்த்தீங்கன்னா அரசு பணியில் இருக்கிறவர்கள் அந்த ப்ரொமோஷனில் வருவாங்க, லோயர் கேட்டகரியில் ப்ரொமோஷன் வரும். அவர் நிறைய வரும்பொழுதே பிள்ளைக்குட்டியே கமிட்மெண்ட் ஏறிக்கிட்டே இருக்கிறப்போ பழக்கப்பட்டு எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது, அதிகாரிகளை அமைச்சர்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறப்போ அவர்கள் எதையுமே அதை வந்து டேக் ஓவர் பண்ண மாட்டாங்க. எல்லாத்தையும் எரும மாட்டு மேலே மழை பெஞ்சது மாதிரி போயிட்டே இருப்பாங்க. வர்றதை வாங்கி போட்டுக்க வேண்டியது, எல்லாத்தையும் இவங்க ஒரு பர்மிஷன் கொடுத்துக்கிறது, கை கோத்துக்கிறது. இப்படி ஒரு அதிகாரியும் இருக்கிறார். இந்த டிஜிபிக்கு கோர்ட்டு ப்ரெஷரைஸ் பண்ணிடுது. என்னவென்றால், இதை மாதிரி சரி இவன்கிட்டலாம் கொடுக்குறது ஒரு பக்கம், சீக்கிரட்டாக junior IAS officer IPS officer வரும்பொழுது கொடுத்துட்றாங்க. அவர் இந்த கேஸை வந்து உண்மையிலேயே சின்சியராக டேக் ஓவர் பண்ணி கொண்டிருக்கிறார். உள்ளே போய் பார்த்தாக்கா ஆனந்தராஜ் தான் அந்த மெட்ராஸ் மாஃபியா கம்பெனியோடைய தலைவர். டெண்டர் கொடுக்கறது அதில் ஒரு மெத்தடை சொல்கிறாங்க. காவல்துறைக்கு என்னென்ன பண்ணணும், யார் என்னென்ன பண்ணணும், அது செய்யக்கூடியது காமெடியாக சொல்லப்பட்டிருந்தாலும் நடைமுறையிலே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து ஆனந்தராஜ் அவருக்கு 3 மனைவிமார்கள், ஒரு மனைவி ஒரு துணைவியார் என்று வச்சுக்கோமே, அந்த ரெண்டு ஒரு மனைவியார், ஒரு ரெண்டு துணைவியார், 2 பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையானதில் முறைப்படி செய்து கொண்டிருக்கிறார். இந்த இளம் ஐபிஎஸ் அதிகாரி வந்து அவரை பிடிச்சே ஆகணும்னு போகும்பொழுது அவர் வேணாம் பான்னு தப்பிச்சு போகிறப்போ அவர் வந்து இந்த அம்மா கையில் மாட்டினாங்களா, யார் இந்த இளம் ஐபிஎஸ் ஆஃபீஸர் கையில் பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர் மாட்டினாங்களா, மாட்டவில்லையா அப்படிங்கிறது ஒரு இது, எப்படி தப்பிக்கிறாங்கிறது ஒரு சுவாரஸ்யமாக சொல்லப்பட்டிருக்கு. அது காமெடியாகவும் சொல்லப்பட்டு வந்து வழக்கமாக இந்த காலத்திலே பாட்சா படம், அது எங்கிட்ட மோதாத போன்ற படங்கள்லாம் ரஜினிகாந்துக்கு ஈக்குவலாக ஒரு திரைப்படக் கல்லூரி மாணவர். அப்புறம் அரசியலில் போனார். அரசியலில் போகும்பொழுது நல்ல தீவிரமாக இருக்கும் பொழுது ஒரு பாண்டிச்சேரி, இன்றைக்கெல்லாம் சொல்கிறாங்க பாண்டிச்சேரி எம்ஜிஆர், அவர் கலர் அப்படி தான் இருக்குது, நடிப்பு அப்படி தான், ப்ரெசன்டேஷன் நல்லா. இப்படி ஒரு சூழ்நிலையில் அவர் அழகாக பண்ணிருக்கிறாரு. இதில் ஷகிலா அந்த ஆனந்தராஜோட இன்னொரு மனைவியாக நடிக்கிறார். தீபா, அந்த தீபா சங்கர் லேடி எம்ஆர் ராதான்னு சொல்லலாம். என்னென்ன ஆக்ஷனுங்க, கணவன் இறந்து கிடக்கிறப்போ அந்த இன்னொரு துணைவியார்கள்லாம் புதுசு புதுசாக வந்த உடனே கட்டி பிடிச்சிட்டு இங்கேருந்து அழுகுறப்போ அந்த நகை பாகம் பிரிக்கிறது, அது என்னென்ன செய்கிறது, ரியாலிட்டி லைஃப். இதை வந்து என்ன வேடிக்கைன்னா இந்த ஆனந்தராஜே பார்க்கிறது தான். கதையெல்லாம் நான் வெளியில் ஸ்பாய்லர் கிடையாது. அது மாதிரி வந்து இந்த சகிலா வரும்பொழுதும் அந்த அவங்களை விரட்டுவதற்கு இந்த மனைவிமார்கள் என்னென்ன திட்டம் தீட்டுகிறார், அது ஒரு நல்ல இது. அது சொல்கிறாங்க பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு கருத்தை சொல்கிறாங்க. நிறைய மனைவிமார்கள் தெய்வம், பெண்கள் தெய்வம். ஆனால் அவர்கள் பல சமயத்தில் தனக்கு கிடைச்சிருந்த விட்டு விட்டு பறக்கிறத பிடிக்கிறதா நினச்சிக்கிட்டு நிறைய அலுவலகம் போகிறாங்க, பணியாற்றுகிறார்கள். கணவன் பக்கம் என்ன செய்யணும்னா கான்சன்ட்ரேட் பண்ணாததுனால அவர்கள் போய் வேற ஒரு ஏன் சின்ன வீடு என்ற ஒன்று வீடு எதற்கு உருவாகிறது, பெரிய வீட்டில் வந்து நோய் நொடி என்றால் அதை விட்டுட்டு போவதில்லை. இவர் அலட்சியப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, இவர் வீட்டை ஒரு அக்கா தங்கச்சியெல்லாம் வந்து கேவலப்படுத்தி பண்ணுறதுனால ஒரு வெறுத்து போய் தான் போகிறார் என்பது ஒரு அழுத்தம் திருத்தமாக ஆழமாக சொல்கிறார். ஏனென்றால் ஒரிஜினலாக கிடைக்க வேண்டிய ஒரு சாப்பாடு வேணுங்க, வீட்டில் சாப்பாடு இல்லை, என்ன பண்ண முடியும்? சரியான டயத்தில் பண்ணுறதில்ல, கால் நீட்டி போட்டுக்கிட்டு ஏதோ செய்கிறாங்க. பெண்களை குறை சொல்லக்கூடாது. அவர்களுக்கு ஒரு மூடு, ஆரோக்கிய பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பணங்காசு வர மாட்டேன்னு சொல்லும்போது செய்கிறார்கள். அதை வந்து பட்டு வெளிச்சமாக தெளிவாக இந்த கேரக்டர் மூலமாக சொல்லுகிறார்.